அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தா கடகராசியை பற்றி நம்ம இன்று பதிவில் பார்க்க போகிறோம். அவருங்க கடகராசிக்காரங்கெல்லாம் எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் குணங்கள் என்ன, அவர்களின் வேலைகள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு தெளிவாக பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பதிவை போகலாம் வாங்க. பதிவு நீங்கள் முழுமையாக கேட்கணும். கேட்டால் தான் நடுநடுவாக நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். என்ன வேலைகள் இவங்களுக்கு, என்னென்ன மருத்துவங்கள் எப்படி இருக்கும், இவங்களோட உடல்நிலை எப்படி இருக்கும், இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு நடுவுலையும் கடைசி பகுதியையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நல்லபடியாக இந்த பதிவை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். சரி, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கடகராசிக்காரவங்களை அழகுக்கு சொந்தக்காரங்கள் அப்படின்னு இந்த கடகராசிக்காரங்களை சொல்லலாம். இவங்களை பார்த்தாலே ஒரு பொலிவான அழகான தோற்றம் உடையவர்கள், ஒரு வெண்மையான நிறமுடையவர்களாக தான் இந்த கடகராசிக்காரங்கள் இருப்பாங்க. இவங்களை என்ன சொல்லலாம்? ஒரு அழகான யுவதி, ஒரு அழகான கலைஞன், இளைஞன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அழகுடைய ஒரு நிறமுடைய ஒரு பர்சன் யார் அப்படின்னு பார்த்தா இந்த கடகராசிக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு வெண்மையான நிறமாகவும் இந்த கடகராசிக்காரங்கள் இருப்பாங்க. அடுத்து இந்த கடகராசியில் பிறந்தவங்க எப்போதும் தாய்மை உள்ளம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. தாய்மை குணம், இரக்க குணம் இவங்கள்ட்ட நிறையா இருக்கும். பிறர் மீது என்ன செய்வாங்க, ரொம்ப இரக்க குணம் கொண்டவராகவும் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து இவங்க பிறருக்கு என்ன செய்வாங்க, நல்லா உதவி செய்யக்கூடிய இவர்களுக்கு ஒரு மனசு மனப்பான்மை இவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். யாருக்கிட்டையும் என்ன செய்வாங்க, சற்று அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்போதும் உண்டு. அடுத்து யாருக்கும் உதவி செய்யணும், நம்ம முன்ன நின்று நடத்தணும் அப்படின்னு நினச்சா இவங்க உதவி செய்யக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்க எப்போதும் உண்டு. அடுத்து இவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய இவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். பிரயாணம் அடிக்கடி பயணம் போவாங்க. அதில் வந்து ஒரு நாட்டம் இவங்களுக்கு இருக்கும். ஒரு தூர தேச பயணம் போகக்கூடிய ஒரு ஆசை இவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். அடுத்து வந்து எப்போதும் என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல நில்லாமல் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரக்கூடிய, ஓடிக்கொண்டு அலைஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துல நிலையாக இருந்து எதையும் செய்ய மாட்டான், இவங்க காலில் சங்கு சக்கரம் கட்டியிருக்கு போல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க.
அடுத்து இவங்கக்கிட்ட எப்பவுமே ஒரு ரகசியம் இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே ஒரு ரகசியம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்னென்னா மர்ம விஷயங்களில் இவங்க நல்லா ஈடுபாடு இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க என்ன அப்படின்னு பார்த்தா மார்பையும் இதயத்தையும் ஆளும் தன்மை கொண்ட இந்த ராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களை தன்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, அதிக பாசம் கட்டி வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு வீட்டில் 2-3 குழந்தை இருக்குது, அதில் ஒரு கடகராசி குழந்தை இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ எல்லாரை விடையும் இந்த கடகராசிக்காரங்க மேலே தான் அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு பாசம் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடுத்து இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் என்ன செய்ய மாட்டாங்க, சட்டுன்னு வெளியில் சொல்லிட மாட்டாங்க. இவர்கள்ட்ட எப்பவுமே ஒரு ரகசியம் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களை வந்து ரகசியம் காப்பவங்க அப்படின்னு கூட இவங்கள நம்ம சொல்லலாம். இவங்கள்ட்ட ஒரு நம்பி ஒரு ரகசியத்தை சொல்லி கூட வைக்கலாம். அடுத்தவங்க நம்பி ஒரு ரகசியத்தை சொல்லலாம், பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த கடகராசிக்காரங்க ஒரு மனநிலை உள்ளவங்க. அடுத்து இவங்களுக்கு வந்து பல மொழிகள் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல மொழிகள் கற்று வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னாலும் பிற மொழிகள் பேசுகிறவங்க நபர்கிட்ட கூட பழகி அந்த பழக்க வழக்கத்துலையும் இவர்கள் வந்து லாங்குவேஜ் வந்து நிறையா தெரியக்கூடிய அமைப்பும் இந்த கடகராசினருக்கு உண்டு. அடுத்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, இவங்க என்ன செய்வாங்க, எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு என்ன செய்வாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை டக்குன்னு விடக்கூடியவர்கள். எதையும் முன்பின் யோசிக்காமல் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அது அப்படி இது எப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு உண்டு. இதனால் வந்து இவங்க அடிக்கடி இந்த உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இவங்களுடைய உடல் நலம் இதால் பாதிப்படையக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இந்த கடகராசிக்காரங்க என்ன அப்படின்னு கேட்டால், சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல மதிப்பு மிக்க ஒரு பேர் எடுக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். நல்ல பேர்னா என்ன, நல்ல பேர் புகழ், சமுதாயத்தில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை மிக்கவராகவும் ஒரு பெருமையாக இருக்கும். ஒரு இடத்துல போனாலும் இவருக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மையிலையும் சமுதாயத்தில் இவர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்தந்த சமுதாயத்துக்கு ஏற்றது போல் இந்த கடகராசிக்காரங்கள் ஒரு தனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையை வச்சுருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. அதெல்லாம் வந்து அவங்க ஒரு பிரபலமாக கூட ஆகலாம். ஒரு பிரபல ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்க வந்து இந்த கடகராசிக்காரங்க எதையும் பார்த்து உடனே தீர்மானிக்கும் தன்மை உடையவங்க. அப்படின்னா அறியும் தன்மை உடைய ஒரு தெளிவான அறிவான சக்தி இவங்களுக்கு, ஒரு அறியக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்து இவங்க வந்து எப்போதும் வந்து ஒரு நல்ல சிந்தனையோடு தான் செயல்படுவாங்க. நல்ல சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள். ஒரு முடிவெடுக்கணும்னா அப்படின்னா தெளிவான முடிவெடுக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ வந்து இந்த கடகராசிக்காரங்க என்னென்ன தொழில்கள் வேலைகள் இதெல்லாம் செய்யலாம், செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இவர்கள் வந்து மிக நல்ல செல்வந்தராக இருக்கக்கூடியவர்கள். இந்த கடகராசிக்காரங்களில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, ரத்தின வியாபாரிகளாக கூட இவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த ரத்தின கற்கள் விற்கக்கூடியவர்களாக இந்த கடகராசிக்காரங்கள் இருப்பாங்க. அடுத்து அரசாங்கத்தில் சன்மானம் வாங்கக்கூடிய ஒரு அந்தஸ்து இவங்களுக்கு உடையவர்களும் இந்த கடகராசிக்காரங்க. அடுத்து இனிப்பான விஷயங்கள் என்னென்னா ஸ்வீட் பேக்கரி, பெரிய பெரிய ஸ்வீட் கடை, ஸ்வீட் ஸ்டால், இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு பேக்கரிஸ் வைக்கக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு பொருந்தக்கூடிய தன்மை இருக்கும். அதை சம்மந்தமாக வேலை செய்வாங்க. அந்த கடையில் வேலை செய்கிறவங்க, தயாரிக்கிறவங்க எல்லாமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து என்ன பார்க்குறது அப்படின்னா கொம்புள்ள மிருகங்கள். கொம்புள்ள மிருகங்கள்லாம் என்னென்னா ஆடு, மாடு, இதெல்லாம் வந்து கொம்புள்ள மிருகங்கள். இதையெல்லாம் வந்து இவங்க பண்ணையாக செயல்படக்கூடிய பண்ணை கூட இவங்க வச்சுருக்கலாம். மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணை அமைச்சு இவங்க வச்சுருக்கக்கூடிய தன்மையும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அரிசி ஆலைகள். அரிசி ஆலைகள்னால் மாடர்ன் ரைஸ் மில், அந்த மாதிரி மில், அப்புறம் அரிசி சம்பந்தமான கடை, குடோனு, அரிசி வியாபாரம், அன்றாட வியாபாரம், கொஞ்சம் நிறையா என்ன வேணாலும் அரிசி சம்பந்தமான ஒரு வேலைகள்லையோ ஒரு ஃபேக்ட்ரியோ ஒரு பெரிய நிறுவனமோ இந்த கடகராசிக்காரங்களுக்கு வச்சுக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இவங்க அது சம்பந்தமாக வேலையும் செய்யலாம். அடுத்து இந்த ராசிக்காரங்க என்ன அப்படின்னா நீர் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இவங்க செய்யலாம். நீர் சம்பந்தமான வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கடல் சார்ந்த விஷயங்கள். அப்போ இறால் பண்ணை, மீன் பண்ணை, நண்டு, இந்த மாதிரியான பண்ணைகள் வச்சுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து வந்து கப்பலில் வேலை செய்கிறது, அந்த தண்ணி சம்பந்தமாக நீர் சம்பந்தப்பட்ட இடங்களில் வேலை செய்கிறது, போட்டு, கப்பல், எது வேணாலும் கடலில் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான நீர் சம்பந்தப்பட்ட வேலைகளில் எந்த வேலை வேணாலும் இவங்க செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு.
அடுத்து என்ன நீர் சம்பந்தம் அப்படின்னு சொல்லலாம்னா வாட்டர் பாட்டில் அந்த தொழில் எடுத்து செய்யலாம். அடுத்து வந்து கூல்ட்ரிங்க்ஸ் அது செய்யலாம். அடுத்து பால் எடுத்து, ஏன்னா வெண்மையான பொருள் பால் நல்லா செய்யலாம். பால் வந்து இந்த கடகராசிக்காரங்க கடக லக்கணத்துக்காரங்களாம் நிறைய செய்வாங்க. போன்ற நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களில் வேலைகளில் செய்யக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இந்த பாலுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய இடம், பால் பண்ணை, அப்புறம் பால் ஃபேக்ட்ரி அப்படின்னு பால் சம்பந்தமான வெண்மை சம்பந்தமான அந்த பட்டர், அப்புறம் வந்து பன்னீர், இந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன வெண்மையான பொருட்கள் என்னென்ன இருக்குது, முத்து அந்த வேலைகள் என்ன வெண்மையான பொருட்கள் ஆறு அத்தனையும், உப்பு தொழில் கூட நம்ம வச்சுக்கலாம். உப்பு கூட நீர் சம்பந்தமான வெண்மை சம்பந்தமான தொழில், உப்பளம் போடுறவங்க, உப்பு ஃபேக்ட்ரி, இந்த மாதிரியான விஷயங்கள் தொழில்கள் இவங்களுக்கு 100% கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து முந்திரியை கூட எடுத்துக்கலாம். முந்திரி வந்து வெண்மையான ஒரு நிறமுடையது. முந்திரியும் இவங்க இது வந்து ஃபேக்ட்ரி வச்சுக்கலாம், விற்பனை செய்யலாம். எல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இது பொருந்தும். அடுத்து இந்த கடகராசிக்காரங்க யார் மீது அதிக அன்பு வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தா தன்னுடைய தாயின் மீது தான் அதிக அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. தாயின்னா இவங்களுக்கு உயிர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவு தாயின் மீது ரொம்ப பற்று பாசம் வைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரங்க. அடுத்து வந்து இவங்க பழங்கள் சம்பந்தமான விஷயங்கள், பழம் வந்து மார்க்கெட் எடுத்து செய்யலாம். மொத்த வியாபாரி, பழ வியாபாரம், தரக்கடை, அது எப்படி வேணாலும் இவங்க பழம் சம்பந்தமான வியாபாரங்கள் செய்யலாம். ஏசன்ட் எடுக்கலாம், எல்லாம் பழ உற்பத்தி பண்ணலாம். பழங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா தொழில்களும் செய்யக்கூடிய அளவில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து மலர்கள், மலர்கள்னால் பூச்செண்டுகள், பூ உற்பத்தி பண்ணலாம், பூ வியாபாரம் பண்ணலாம், அந்த மாதிரியான வளர்க்கலாம், பூ வளர்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் இவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து மூலிகை சார்ந்த தொழில்கள் என்னென்னா மூலிகைகள், மூலிகை செடி, மூலிகையுடைய தன்மையான செடி வளர்ப்பு, அதை விற்பனை செய்கிறது, அது மாதிரியான தொழில்களும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இவர்கள் எப்போதும் என்ன செய்யலாம், ஒரு வெண்மையான நிறமுடைய அத்தனை தொழில்களும் இவங்க எடுத்து செய்யலாம், செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா மேலும் இவங்களுக்கு அதை நல்லா கை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு என்ன ஒரு மைனஸ் இப்போ சொல்கிறதுனா, இவங்களுக்கு மன வாழ்க்கையில் இந்த கடகராசிக்காரங்க மன வாழ்க்கையின் மூலம் இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய, மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அடுத்து குழந்தைகளாலையும் இவங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கும். இவங்களுக்கு இவங்க எந்த கடவுளை நல்லா கும்பிடலாம் அப்படின்னு கேட்டால் விநாயகரை கும்பிட்றது இவங்களுக்கு மிக நன்மையை செய்யும். விநாயகரை இவங்க வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். அடுத்து இவங்களுக்கு எது சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும், நோய்கள் எந்தெந்த இடங்களில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, நுரையீரல் பிரச்சனைகளுக்கு இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து சுவாசித்தலில் வந்து இப்போ மூச்சு விடுறதுல திணறல் வரலாம், மூச்சு திணறல் வரலாம். இது மாதிரியான மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு நோயை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து மூளை தொடர்பான ஒரு நோயை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு வரும். அதெல்லாம் வராதபடி அவங்கள அவங்க பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்போதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், அவங்க பிறந்த ஜனனகால ஜாதகம், பிறந்த ஜாதகத்தில் எப்போதெல்லாம் தசாப்புத்தின் அடிப்படையில் சொல்கிறது அப்படின்னா, செவ்வாய் தசை, அப்புறம் செவ்வாய் புத்தின்னு கூட சொல்லலாம். அடுத்து குரு தசை, குரு புத்தி, கேது தசை, கேது புத்தி, இந்த மாதிரி தசையும் புத்திகள்லாம் வரும்போது இவங்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டம்னு நம்ம சொல்லலாம். அடுத்து இவங்களுக்கு வரக்கூடாத தசைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, புதன் தசை, புதன் புத்தி, ராகு தசை, ராகு புத்தி, இதெல்லாம் வரும்போது இவங்களுக்கு கொஞ்சம் கடுமையான காலகட்டங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. கடுமையான காலகட்டம்லாம் எல்லாம் நல்லா போயிட்டுருக்குது, கொஞ்சம் ட்ரகிள் ஆகும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து இந்த எந்த தசை இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, செவ்வாய் தசை மிக நல்ல பலனை இந்த கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு வீடு என்ன அப்படின்னு பார்த்தா சர வீடு அப்படின்னு சொல்லலாம். சர வீடுனா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து போயிட்டுருப்பாங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் இவங்களுக்கு உண்டு. ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய யோகம் இவங்களுக்கு உண்டு. அடுத்து வந்து இவங்களோட தன்மை வந்து நீர்த்தன்மையான ஒரு தன்மை. அடுத்து வந்து இவங்களுக்கு அமைதின்னு இவங்களை சொல்லலாம், கடகராசிக்காரங்களா அமைதி. அடுத்து இவங்களுடைய கிரகம் வந்து பெண் கிரகம். ஒரு பெண்ணுக்குடைய நளினம், ஒரு தாய்மை குணம் எல்லாமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த பலன்லாம் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நம்ம சொன்ன அத்தனை பலன்களும் பொருந்தும். இத்தோட இந்த கடகராசிக்கான பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.